يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, தொடர்ந்து ஒரு சில நாட்களாக தூக்கத்தினுடைய முறைகள், தூங்குகிற போது என்ன ஓத வேண்டும் என்பதை பற்றி உண்டான செய்திகளை அல்லாஹ் சொல்ல வைத்து கொண்டிருக்கிறான். நண்பர்களே, தூக்கம் என்பது அது ஒரு பெரிய ஆதாரம், அத்தாட்சி. எதற்கு அத்தாட்சி, எதற்கு ஆதாரம்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன்தான் நம்மோடு இருந்து நம்முடைய ஒவ்வொரு தேவைகளையும் பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறான். அவன்தான் வணக்கத்திற்குரியவனாக வணக்கத்திற்குரியவனாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் ஹாஜத்ரவா, நம்முடைய ரப்பாக, நம்முடைய இறைவனாக, நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவனாக அல்லாஹ் மட்டும் தான் இருக்கிறான் என்பதற்கு ஒரு மிகப்பெரிய தலீல், ஆதாரம் என்னவென்றால் தூக்கம் தான் நண்பர்களே. அல்லாஹ் அக்பர் அப்படின்னு யார் சொல்றா? அல்லாவே சொல்லி காட்டுறான். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், ஒமின் ஆயாத்திஹி, அல்லாஹுவினுடைய அத்தாட்சியிலிருந்தும் உள்ளதா இருக்கும். அதாவது அல்லான்னு ஒருத்தவன் இருக்கிறான் அப்படிங்கிறதுக்கு பெரிய ஆதாரம் என்ன தெரியுமா? மனாமுக்கும் பில்லைலி வன்னஹாரி, இரவிலும் பகலிலும் நீங்கள் தூங்குகிறீர்கள் அல்லவா, இதுதான் மிகப்பெரிய அத்தாட்சி அல்லாஹ் இருக்கிறாங்கிறதுக்கு. அல்லாஹ் எப்படி இருக்கிறாங்கிறதுக்கு அத்தாட்சி, அல்லாஹுதான் மௌஜூத் பிஸ்ஸாத்தாக இருக்கிறான். அதாவது எல்லா தன்மைகளுக்கும் சொந்தக்காரனாக அவன்தான் இருக்கிறான். சுய தரிபாடு உடையவனாக அவன் மட்டும்தான் இருக்கிறான். நம்ம யாரு? சிபாத்துல நாக்கிசானவர்களாக, தன்மைகள் எதையுமே சொந்தமாக்கி கொள்ளாதவர்களாக நாம் இருக்கிறோம். அல்லாஹுக்கு மட்டும்தான் எல்லா தன்மைகளும் சொந்தம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய ஆதாரம், பெரிய அத்தாட்சி தூக்கம் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். அப்படின்னா என்ன? உதாரணமா பாருங்களேன். இப்ப பகலெல்லாம் சத்தம் போட்டு நான் பேசிக்கிட்டு இருந்தேன், போன்ல பேசினேன், பயான் பேசினேன், நண்பர்களை கூப்பிட்டு உட்கார வச்சு, உறவுகளை கூப்பிட்டு உட்கார வச்சு என்ன என்னமோ பேசிக்கிட்டு இருந்தேன், என்ன என்னமோ செஞ்சுக்கிட்டு இருந்தேன்.
இப்போதெல்லாம் என்னுடைய நினைவு எப்படி இருந்தது? இன்னைக்கு காலையிலேருந்து நிறைய பேசியாச்சுங்க. இந்த அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க, அவங்கள கூப்பிட்டு சமாதானம் பண்ணேன். இங்க ஒரு கூட்டத்தை கூப்பிட்டு பயான் செஞ்சேன். அங்க கடை சரியா ஓடாம இருந்துச்சு, அங்க போய் அதற்குண்டான முறைகளை எல்லாம் சொல்லி கொடுத்து கடையை சரி பண்ணிட்டேன். அப்புறம் இந்த குடும்பத்துல ஒரு பிரச்சனை, அதை சரி பண்ணிட்டு அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் என்று இந்த பேச்சுக்கள் அனைத்தையும் நான் பேசியதாக, இந்த பேச்சுக்களை எல்லாம் எனக்கு சொந்தமானதாக வழங்கி நான் ஒரு குட்டி அல்லாவா உட்கார்ந்திருந்தேன் காலையில பூரா. அல்லாஹ் அக்பர். என்ன ஆச்சு? அல்லாஹ் இரவு வந்த உடனே இஷா தொழுகைக்கு பிறகு அல்லாஹ் என்னை தூங்க வச்சுட்டான். இப்ப எங்க போச்சு என் பேச்சு? பகலெல்லாம் பேசிய பேச்சு காணா போச்சுப்பா, இப்ப எங்க போச்சு? அல்லாஹ் சொல்லுகிறான், இப்போதும் நீ பேச முடியாது, பகலெல்லாம் நீ பேசினீங்களே அதுவும் உன் பேச்சு கிடையாது, நீ ஊமை, அசல்ல உன்னை நான் அபுக்கமாகத்தான் படைத்திருக்கிறேன். இல்லையா அல்லாஹ், காலையிலேருந்து நான் அவ்வளவு பேசினேனே, அது பூரா உன்னில் இருந்து என்னுடைய கலாம் வெளியானது, என்னுடைய பேசுகிற தன்மை, அது உனக்கு ஒண்ணுமே கிடையாது. இப்ப கிடக்கிற பத்தியா மையத்து கணக்கா, இதே தான் பகலிலும் உன்னுடைய நிலை. பகலெல்லாம் நான் ரொம்ப யோசிச்சு முடிவெடுத்தேன், அறிவார்ந்தமா பேசினேன், எல்லாரும் பாராட்டினாங்க, பாருங்க அஜரத் எப்படி அறிவா பதில் சொல்றாரு, அவர்கிட்ட போய் கேளுங்க சரியான விளக்கம் கொடுப்பார் அப்படின்னு எல்லாரும் என்னை பாராட்டினாங்க. உடனே ஒரு பெரிய மகிழ்ச்சி வந்துருச்சு எனக்கு. பாத்தீங்களா, அவர் ஒரு பெரிய குழப்பத்தோட வந்தாருங்க, நான் தாங்க சரியா முடிச்சு வச்சேன். அல்லாஹ் அக்பர். நண்பர்களே, அப்ப இந்த இல்ம், இந்த ஞானம் எனக்கு சொந்தம் என்று நான் விளங்கி இருந்தேன். அல்லாஹ் அதை மாத்துறான், அதை உடைக்கிறான். இரவு தூங்க வச்சு எங்க போச்சுப்பா உன் அறிவு இப்ப ஹஸ்ரத், உன் அறிவு எங்க போச்சு இப்ப? ஒண்ணுமே இல்லாம மையத்து மாதிரி கிடக்குறியே. ஆமா ரப்பே, ஒத்துக்கிறேன். அல்லாஹு அக்பர். அப்ப ஹயாத், இல்ம் அறிவு, இராதத் நாட்டம், குதிரத் சக்தி, சமாத்து கேட்கிற தன்மை, பசாரத் பார்க்கிற தன்மை, கலாம் பேசுகிற தன்மை, இந்த ஏழு தன்மைகளின் காரணமாகத்தான் இன்னைக்கு நம்மளை எல்லாருமே மதிக்கிறார். இந்த ஏழில் ஒன்று கூட நமக்கு சொந்தம் இல்லை, எல்லாமும் அல்லாஹுக்கு சொந்தம். அல்லாஹ் அவனுக்கு சொந்தமான அந்த தன்மைகளை நம்மிலே வெளியாக்குகிறான். பகலெல்லாம் கிரிக்கெட் விளையாண்டேன், ஃபுட்பால் விளையாண்டேன், அந்த சண்டை போட்டேன், இந்த சண்டை போட்டேன், எனக்கு சக்தி என்ன தெரியுமா, எவ்வளவு உங்களுக்கு தெரியுமா, இன்னைக்கு இன்னைக்கு வந்து இருபது கிலோமீட்டர் சைக்கிள் ஓட்டினா, அதை செஞ்சேன் இதை செஞ்சேன், மலை மேலே ஏறினேன், அவ்வளவு பெரிய உயரத்துல மலை மேலே ஏறினேன், அந்த சக்தியை பூரா எனக்கு சொந்தப்படுத்தி நினைச்சுக்கிட்டு இருந்தேன். எல்லாம் இரவு தூங்க வச்சு என்னப்பா இப்ப கை கால் கூட ஆடலை அசையலை கடக்கிறியே, இப்ப விளங்கிக்கிட்டியா, அப்ப அந்த சக்தி பகல்ல உன்ட்ட வெளியாகுச்சு பாரு, அது உனக்கு சொந்தமானது அல்ல, எனக்கு சொந்தமானது. நான் இறக்கப்பட்டு உன்னை வெளியாக்குனேன், அதனால நீ அங்க ஓடுன இங்க ஓடுன, அதை தூக்கணும் இதை தூக்கணும், மலை மேல ஏறின, சண்டை போட்ட, கிரிக்கெட் விளையாண்ட, ஃபுட்பால் விளையாண்ட, நீ ஒண்ணுமே செய்ய முடியாது. உன்னுடைய இமையை கூட உன்னால் சுயமாக என்னுடைய தயவு இல்லாமல் அசைக்க முடியாது என்பதை புரிந்து கொள். பார், உன்னை படுக்க வச்சுட்டேன் பார், பத்து பத்து மணி நேரம் அசைவு இல்லாம கிடக்கிறேன். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். நண்பர்களே, இதுதான் அத்தாட்சி. நாம் ஒன்றுமே எந்த தன்மைக்கும் சொந்தமில்லாத பூஜ்ஜியங்கள் நாம். நம்மிலே நிகழக்கூடிய ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் அது ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹுக்கு சொந்தமானது என்பதை நாம் நிதர்சனமாக ஒவ்வொருவரும் உணர்ந்து அல்லாஹ் பக்கம் திரும்பிடணும், அல்லாஹ்ட்ட சரணடைய வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் நமக்கு தூக்கத்தை தருகிறான். அதைத்தான் இங்கே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஒமின் ஆயாத்திகி, மௌலா இது குர்ஆன் ஆயத்து, இது ஒமின் ஆயாத்திகி அல்லாஹ்வினுடைய அத்தாட்சியிலிருந்தும் உள்ளதாக இருக்கும். மனாமுக்கும் பில்லைலி வன்னஹாரி, இரவிலும் பகலிலும் நீங்கள் தூங்குகிறீர்கள் அல்லவா, அந்த தூக்கம்தான் நீங்க தாத்துல அதம், சிபாத்துல நாகிஸ், அஃஆல்ல மஜ்பூர், ஆதார்ல முஹ்தாஜ், நீ ஒண்ணுமே இல்லை, எல்லாமுமாக அவன்தான் இருக்கிறான் என்பதற்கு மிகப்பெரிய அத்தாட்சி உங்களுடைய தூக்கம் என்பதாக அல்லாஹ் நமக்கு சொல்லுகிறான். நண்பர்களே நண்பர்களே இப்ப இந்த செய்தியிலேருந்து நமக்கு இரண்டாவது பாடம் என்ன தெரியுமா? மூன்று நாட்களாக தூக்கம் நமக்கு உடலுக்கு ஒரு இளைப்பாறுதல் அப்படின்னு பேசணும். இப்ப இன்னைக்கு செய்தி என்ன தெரியுமா? தூக்கமே நமக்கு மிகப்பெரிய ஒரு உபதேசம். அல்லாஹு அக்பர். அஞ்சு நிமிஷம் நீ தூங்குனியா, எந்திரிச்சோடனே உட்கார்ந்து அழுவணும், அல்லாஹ் இப்படியே என்ன நீ காலம்பூரா தூங்க வச்சா என்ன ஆகுறது ரப்பே, உன் தன்மையை திரும்பவும் என்னட்ட கொடுத்து திரும்ப என்னை ஓட விடுற, ஒடியார விடுற, சிந்திக்க வைக்கிற, நடக்க வைக்கிற, பேச வைக்கிற, பார்க்க வைக்கிற, செயல்பட வைக்கிற, இது எல்லாம் உன் ஜாமா ரப்பே, உன்னுடைய ப்ராப்பர்ட்டி, உன்னுடைய உடைமை ரப்பே. நான் ஒண்ணுமே இல்லாத பயலா அல்லா, இப்ப தெரிஞ்சு போச்சா அல்லா, பத்து நிமிஷம் பேசாம கடந்தனே ஆடாம அசையாம, இப்ப திரும்ப ஆடுறடா, இது உன் பிச்சையா அல்லா, நீ கொடுக்கிற தயவா அல்லா என்று அல்லாஹுவின் பக்கம் நாம் திரும்ப வேண்டும். அல்லாஹுடைய நேசர்களாக காதலர்களாக நம்மை மாற்றுவதற்குத்தான் இந்த தூக்கம் அன்பர்களே. தூக்கம் வெறும் சுகத்திற்கு மட்டுமல்ல, இளைப்பாறுதலுக்கு மட்டுமல்ல, ரெஸ்ட் எடுப்பதற்கு மட்டுமல்ல, நீ அல்லாஹுடைய காதலனாக நீ மாற வேண்டும். இந்த தூக்கத்தை நீ விளங்கி கொண்டால் அதற்குத்தான் அல்லாஹ் இந்த தூக்கத்தை தந்திருக்கிறான். அதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், ஒமின் ஆயாத்திஹி, அல்லாஹ் இருக்கிறான் என்பதற்கு மிகப்பெரிய அத்தாட்சி மனாமுக்கும் பில்லைலி வன்னஹார் என்று சொல்லுகிறான். எனவே இந்த விளக்கத்திலும் தூக்கத்தை நாம் விளங்குவோம், அல்லாஹ்வின் பக்கம் திரும்புவோம், அல்லாஹ்வுடைய நேசர்களாக காதலர்களாக மாறுவோம். அல்லாஹ் அதற்கு அருள் செய்வானாக. நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு தூக்கத்தையும் அவன் பக்கம் இன்னும் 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 நெருங்குவதற்கு காரணமான தூக்கமாக அல்லாஹ் ஆக்குவானாக. ஆமீன் ஆமீன் ஆமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன்.
சுப்ஹான ரப்பிக்க ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன்.
ஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி.